ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஒரு பவர்ஃபுல்லான மணி ஸ்பெல் சொல்கிறேன். அதாவது பணம் வேணும் நமக்கு, நிறைய வேணும். எப்படி வந்து அதை அடையிறது, அதை எப்படி ஈர்க்கிறது, இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மணி ஸ்பெல் இது. இதை வந்து யார் வேணாலும் செய்யலாம், எந்த மதத்தினரும் செய்யலாம். சூப்பராக இருக்கும். பணத்தை வந்து ஈர்த்து கொண்டு வந்து வரும். பிரபஞ்ச சக்தியை நம்புங்க, பிரபஞ்சத்தோட உங்களை கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு நினைக்காதீங்க, நம்பி செய்யுங்க. 100% வந்து எல்லாருமே பண பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். உங்களுக்கு தகுதியான பணத்தை வந்து நீங்கள் அடைய முடியும். நான் வந்து எல்லாரும் வந்து கோடி கோடியாக கேட்டால் பிரபஞ்சம் கொடுக்கும்னு நான் சொல்ல, உங்களுக்கு என்ன தகுதியோ நீங்கள் உழைக்கிற உழைப்புக்கு உங்கள் தகுதிக்கேற்ற பணத்தை நீங்கள் கட்டாயம் வந்து பெற முடியும். அதுக்கான ரிச்சுவல் தான் இது. வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு கப்பில் வந்து ரைஸ் எடுத்துக்கோங்க கொஞ்சம். அதில் வந்து நான் வந்து போட்டுக்கிறது பட்டை பவுடர். அந்த பட்டை பவுடரை வந்து கொஞ்சம் தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா அதை வந்து நல்லா இப்படி கலந்து விடுங்க. கலந்துக்கும் பொழுது எனக்கு வந்து பணம் குறையவே குறையக்கூடாது, என்கிட்ட நிறையா இருக்கணும், பல மடங்கு பெருகணும். என்னுடைய இது மொத்தம் என்னுடைய பர்ஸு, வேலெட்டு எல்லா இடத்துலையும் எனக்கு பணம் வந்து நிறைய பெருகி நல்ல சந்தோஷமாக இருக்கணும். என்னுடைய இதில் வந்து பண பிரச்சனைங்கிற இருக்கக்கூடாது, ஷார்ட்டேஜே எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இதுலேருந்து கொஞ்சம் அரிசியை எடுத்து உங்களுடைய வேலெட்டில் வந்து இப்படி தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு என்ன பண்ணுங்கள், அதை நீங்கள் வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் நாளில் வந்து போயிடும். அப்புறமா நம்ம திருப்பி இதை பண்ணிக்கலாம். இதை வந்து பண்ண வேண்டிய நாள் என்னன்னாக்கா வியாழக்கிழமை, தேர்ஸ்டே. சூப்பராக இருக்கும். இதை பண்ணி பாருங்கள். 100% வந்து உங்களுக்கு பண விஷயத்தில் வந்து ஒரு பெரிய க்ரோத்து கிடைக்கும். உங்களுக்கு வந்து நல்லா வந்து போயிட்டே இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும், ஷார்ட்டேஜே வராது, வரவுக்கேற்ற செலவு இருக்கும், அனாவசிய செலவெல்லாம் செலவழியாது, பணம் வந்து சேவிங்ஸ் கூட ஆகும், உங்கள் கிட்டக்க தங்க ஆரம்பிக்கும். இது பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தவிர மேலும் உங்களுக்கு டிப்ஸ் வேணும்னாக்கா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். என்னுடைய ஃபேஸ்புக் பேஜையும் இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதோட உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் வேணும்னாக்கா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னென்னு அனுப்புங்க. அதோட இல்லாமல் உங்களுக்கு வந்து HERBAL PRODUCTS ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் வந்து என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். நன்றி, வணக்கம்.